வணக்கம். தென் மண்டலத்தில் அதிமுகவுக்கு பெரும் சரிவு, முக்குலத்தோரணியினுடைய ஆதரவு யாருக்கு என்பதை பற்றித்தான் இன்றைய காணொளியில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்கின்றோம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த சில சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக பார்க்க போனால் தென் மண்டலத்தில் அதிமுகவுடைய பேஸ் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தல், 2019, 2015 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தென் மண்டலத்தில் கடுமையான ஒரு சரிவை சந்தித்திருக்கிறாங்க. தென் மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் அவர்களுடைய ஆதரவு என்பது மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவர்களுடைய ஆதரவு வாக்கு இல்லாத காரணத்தினால்தான் அதிமுகவினுடைய கடும் வீழ்ச்சி என்பது சந்தித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென்மண்டல அரசியல்ல தற்பொழுது அரங்கேறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஆமா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனுடைய உரசல், பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக கட்சி வந்து தலைவர் டிடிவி தினகரன் சமீபத்தில் எடப்பாடியை ஒரு பயங்கரமாக தாக்கி பேசியிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றாலே அது அனைவருக்கும் தெரியும். 2014, 2019 தனிப்பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. அப்பொழுதும் கூட கூட்டணி கட்சிகளை எல்லாம் இணைத்தே அமைச்சரவையை அமைத்திருந்தார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி என்றாலே அது வந்து கூட்டணி அமைச்சரவை தான், என்னுடைய புரிதல் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி சொல்லியிருக்கிறாரு. முதல்வர் வேட்பாளர் யார் என்று கூட்டணியினர் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. எடப்பாடிலாம் இப்போதைக்கு வந்து தலைவர்லாம் கிடையாது. 2026 கூட்டணி அமைச்சரவை அமைக்கப்படும். எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லாத சூழலில் கூட்டணி ஆட்சியே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் திட்டவட்டமாக தெரிவித்துக்கிறார். டிடிவி தினகரனுக்கு தென் மண்டலத்திலும் டெல்டாவிலும் கடுமையா எப்படி சொல்றதுன்னா முக்குலத்தோர்கள் ஆதரவு என்பது கணிசமாகவே இருக்கிறது. இந்த நிலையில தான் எடப்பாடி அவருடன் தொடர்ந்து மோதி வருவது தென்மண்டல அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவை கொடுக்கும் என வல்லுநர்களால் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவினுடைய மிக முக்கிய முகமாக இருப்பவர் இஸ்லாமிய முகங்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா. இவர் அண்மையில திமுகவில் இணைந்திருக்கிறாரு. அதிமுக அமைப்பு செயலாளராக இருந்த முன்னாள் எம்பி அன்வர் ராஜா இந்த எடுத்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு என்று சொல்லலாம். தென் மண்டலங்களில் அதிமுகவின் இஸ்லாமிய முகங்களின் முக்கியவராக கருதப்பட்டவர் தான் அன்வர் ராஜா. இஸ்லாமியர்களுக்கு இடையே அரசியல் கடந்தும் கூட பெரிய மதிப்பை வந்து பெற்றிருந்தவர் தான் அன்வர் ராஜா.
அதிமுக பாஜக கூட்டணி வைப்பதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கடுமையாகவே எதிர்த்து வந்தாரு அன்வர் ராஜா. இப்படிப்பட்ட சூழல் தான் அண்மையில் அவர் திமுகவில் ஐக்கியமானார். ஏற்கனவே பாஜக கூட்டணி காரணமாக அதிமுக மீது இஸ்லாமியர்கள் பலர் ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய சூழலில் தான் திமுக பக்கம் ஐக்கியமாகி இருக்கிறாரு அன்வர் ராஜா. இதனால இருக்கிற இஸ்லாமியர்கள் ஆதரவையும் எடப்பாடி அவர்கள் இழக்கக்கூடிய சூழலானது தென்மண்டலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே டிடிவி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவுடனான எடப்பாடி பழனிசாமியின் மோதல் காரணமாக முக்குலத்தோர்கள் வாக்கு எடப்பாடிக்கு கிடைக்கப் போவதில்லை என்பது திட்டவட்டமாகியிருக்கு. அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை இழந்து தென்மண்டலத்தில் கடுமையாக சிரமப்பட்டு வருது. இப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்கும் பறிபோகும் சூழல் ஏற்பட்டிருக்கு. போற போக பார்த்தா தென்மண்டலத்தில் அதிமுகவினுடைய கதை முற்றிலும் முடிவு பெறுமா அப்படின்ற கேள்வி அதிமுகவினராலேயே ஏற்கப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி என்று திட்டவட்டமாக தெளிவுபடுத்தப்படுகிறது. பார்க்கலாம், தென்மண்டலம் கொங்கு மண்டலம் என அதிமுகவினுடைய அஸ்திவாரங்கள் சரிய தொடங்கி இருக்கிறது. இதை மீண்டும் எடப்பாடி கட்டமைப்பாரா, இல்லை இந்த சரிவு பாதைக்கே மீண்டும் அதிமுக சென்று கொண்டிருக்குமா என்பதையெல்லாம் இனிவரும் அரசியல் காலத்தில் தான் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.